பில்டிங் ஸ்ட்ராங்கா தான் இருக்குது, ஆனா பேஸ்மெண்ட் தான் வீக்குன்னு சொல்ற மாதிரி திமுக அரசாங்கம் விளம்பரம் பண்றதெல்லாம் ரொம்ப நல்லா பண்றாங்க. ஆனா செயல்பாட்டுல தான் அவ்வளோ திண்டாட்டமா இருக்கு. சென்னையில மகளிர் சுய உதவிக்குழு பெண்களுக்கு எலக்ட்ரிக் ஆட்டோ கொடுத்தாங்க. சரி, ஆட்டோ கொடுத்ததெல்லாம் சரிதான், அந்த எலக்ட்ரிக் ஆட்டோக்களுக்கு சார்ஜிங் வசதி இல்லையே, என்ன செய்யறதுன்னு கேக்குறாங்க மகளிர். பிளாஸ்டிக் பொருளுக்கு மாற்றா இயற்கை பொருள்கள் பத்தின விழிப்புணர்வு உண்டாக்க கைவினை பொருட்களை இந்த ஆட்டோவுல கொண்டு போய் சேல்ஸ் பண்ணலாம்னு சொல்லி கொடுத்தாங்களாம். 270 வோல்ட் மின்திறன் கொண்ட இந்த ஆட்டோக்களுக்கு ஒரு தடவை சார்ஜ் போட்டா 120 கிலோமீட்டர் ஓடும். ஆனா சார்ஜிங் பாயிண்ட் சென்னையில கோயம்பேடு, சோழிங்கநல்லூர் ஏரியாவில் மட்டும்தான் இருக்கு. சார்ஜ் போட வழி இல்லாம அத்தனை ஆட்டோக்களையும் ரோட்ல நிப்பாட்டி வச்சிருக்காங்க. விளம்பர மாடலுக்கு உதயநிதி போட்டோ ஷூட் நடத்தும் போது எதுவும் செய்யலையாம். இப்போ வாடகை கேட்டு நெருக்கடி கொடுக்கறாங்களாம். ஓடாத ஆட்டோவுக்கு இவ்ளோ அலப்பறையா?